Wayanad இடைத்தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக வாக்கு சதவீதம் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் வெற்றி priyanka gandhi பக்கம் இருந்தாலும் rahul gandhiயின் சாதனையை அவர் முறியடிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி, கேரளாவின் wayanadல் தட்டி தூக்கிய rahul gandhi ஒரு தொகுதியில் மட்டுமே எம்பியாக இருக்க முடியும் என்பதால் wayanad தொகுதியை ராஜினாமா செய்தார். இருந்தாலும் wayanad 2 முறை தன்னை ஜெயிக்க வைத்த தொகுதி என்பதால் அங்கு தனது தங்கை பிரியங்கா காந்தியை களமிறக்கினார். wayanad தான் பிரியங்கா காந்திக்கு தேர்தல் அரசியல் பிரவேசம் என்பதால் இந்த தேர்தல் காங்கிரசுக்கு முக்கியமானதாக மாறியது. அவருக்கு எதிராக கம்யூனிஸ்ட் சார்பில் சத்யன் மொக்கேரி, பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாஸ் களமிறங்கினர். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் களம் பிரியங்கா காந்திக்கு சாதகமாகவே இருந்தது. rahul gandhiயும் பிரியங்கா காந்தியும் சேர்ந்து சூறாவளி பிரச்சாரம் செய்தனர். அதனால் எதிர்த்தரப்பினரின் பிரச்சாரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கவில்லை. பிரியங்காவுக்கு அரசியல் அனுபவமே இல்லை என்பதே அவர்களது பிரச்சாரத்தில் அதிகம் இடம்பெற்ற வார்த்தை. என்ன இருந்தாலும் வெற்றி பிரியங்காவுக்கு தான் என முடிவெடுத்துக் கொண்டு எதிர்த்தரப்பினரும் தேர்தல் வேலைகளில் சுணக்கம் காட்டியதாகவே சொல்கின்றனர். wayanad இடைத்தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக 64.71% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. rahul gandhi 2019 wayanadல் முதல் முறையாக களமிறங்கும் போது 80.37% வாக்குகள் பதிவாகின. அப்போது 4,31,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சிகளை மிரள வைத்தார். சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தலில் 73.57% வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதில் 3,64,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை வசமாக்கினார் ராகுல். இந்த முறை குறைவான வாக்குகளே பதிவாகியுள்ளதால் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி என்ற காங்கிரசின் டார்கெட் நிறைவேறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. rahul gandhiயின் wayanad சாதனையை priyanka gandhi முறியடிப்பாரா என்றும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. wayanadல் வாக்கு சதவீதம் குறைந்ததில் நிலச்சரிவால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது முக்கிய காரணம் என சொல்கின்றனர். அதேபோல் பிரியங்கா தான் வெற்றி பெறப் போகிறார் என ஆரம்பமே முடிவு செய்து கொண்டதால் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.